என்ன நாள் இது, என்ன நாள் இது, எல்லோரும் ஐயம் கேட்கும் நாள் இது. அந்த ஐயம் கேட்கும் நாளின் விடை என்னவென்றால் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் சிறப்பு என்ன, அதை ஏன் மக்கள் கொண்டாட வேண்டும், அதில் வாழ்வியல் முறையில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை என் மூளைக்கு எட்டிய வரையில், நான் அறிந்த வரையில் உங்களுக்கு இதை ஒரு பதிவாக சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த நகர நெருக்கடியான உலகத்தில் தவிக்கின்ற எல்லா இளைஞர்களையும் நினைத்து மிகவும் மனம் வருந்துகிறேன். காரணம் என்னவென்றால் இவர்கள் படும் அவதி, திருமணம் சம்பந்தமான அவதி, வாழ்க்கையின் பல இன்னல்களை சமாளிக்க முடியாமல் குறுகிய காலத்திலேயே பல இன்னல்களுக்கு ஆளாகி தேவையில்லாத பிரச்சனைகளிலும் வாழ்க்கையில் சுருக்கியும் கொள்கிறார்கள். இதற்காக இந்த பங்குனி உத்திரத்தின் மகத்துவத்தை உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த பங்குனி உத்திரம் என்பது தெய்வீக சம்பந்தமான ஒரு அற்புதமான நாள். வானசாஸ்திரத்தின் பனிரெண்டாவது நட்சத்திரம்தான் உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது கிரகத்தின் அதிபதியான சூரிய பகவானின் வீட்டில் இருக்கும் நட்சத்திரம் உத்திரம். அப்ப காலபுருஷ தத்துவத்தின் ஐந்தாவது இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், கடவுள் சம்பந்தமானது, குலதெய்வம் சம்பந்தமானது. அதேபோல் காதல், அதிர்ஷ்டம், குழந்தைகள் அனைத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இருப்பிடம் என்பது காலபுருஷத்தின் புருஷ தத்துவத்தின் ஐந்தாவது இடம். அதேபோல் வானசாஸ்திரத்தின் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அதேபோல் இந்த பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதத்தின் இறுதி மாதம், பன்னிரெண்டாவது மாதம். அதேபோல் நமது முருகபெருமானின் கரங்கள் பனிரெண்டு. ஆக இந்த பனிரெண்டு என்பது மிகவும் வல்லமை படைத்த அற்புதமான எண் மட்டுமல்லாமல் அற்புதமான நட்சத்திரம், அற்புதமான பங்குனி மாதம் என்பது மீன மாதம் என்று சொல்லுவார்கள். அது குருவின் ஆதிக்கத்தில் வருவதால் இது ஒரு அற்புதமான நாள்.
இது குறிப்பாக தெய்வீக திருமணங்கள் அனைத்தும் தன்னுடைய தெய்வீக காதல் நிறைவேறிய அற்புதமான நாள். தெய்வீக காதல் என்பது தெய்வங்கள் தன்னுடைய துணையாலை மணந்த நாள். அதாவது சொல்ல வேண்டுமென்றால் முருகபெருமான் தெய்வானையை கரம் பிடித்த நாள், அதேபோல் பரமேஸ்வரன் பார்வதியை கரம் பிடித்த நாள், அதேபோல் மகாவிஷ்ணு மகாலட்சுமியை கரம் பிடித்த நாள். இது அற்புதமான திருநாள். இது திருமண சந்தம் சம்பந்தமான விரத நாளாக குறிக்கப்படுகிறது. ஏனென்றால் நான் பல நபர்களை என்னுடைய ஜோதிட அனுபவத்தின் அடிப்படையில் பல நபர்களை சந்தித்திருக்கிறேன். பல விசித்திரமான ஜாதக அமைப்புகளை பார்த்திருக்கின்றேன். வியப்பாகவும் இருந்திருக்கிறது. ஏன் இவ்வாறு ஒவ்வொரு ஜாதக அமைப்புகளும் ஒவ்வொரு சாராம்சங்களை கொண்டிருக்கிறது என்பதை கணிக்கும் போது அவர்கள் அவர்களின் பூர்வ புண்ணிய பாவங்களுக்கு அடிப்படையில் இறைவன் அவன் பிறக்கும் போதே அன்னையின் கருவறையில் இருக்கும் போதே மண்டை ஓட்டுக்குள் திணித்து விடுகிறான் என்பது எனக்கு புரிய ஆரம்பித்தது. ஆனால் இதை படித்துவிட்ட இந்த நாகரிக நடைமுறையில் நமக்கு தெரியாததை மறுத்து கொள்ளும் மாண்பு இந்த இணைய வலையில், இந்த சோசியல் மீடியாவில் சிக்கித்தவிக்கும் இளைஞர்களுக்கு புரிய வைப்பது என்பது விசித்திரமாகத்தான் இருக்கிறது, கடினமாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் பகுத்தாராய்வதிலிருந்து விடுபடுகிறார்கள். அதற்கும் காரணம் மீடியா. அதனால் நான் சொல்லிக்கொள்வது என்பதன் என்னவென்றால், திருமணமாகாத கன்னி பையன்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் திருமண வயதில் இருக்கின்ற அனைத்து ஆடவர்களும் பெண்டிரும் இந்த அற்புதமான முருகபெருமானையோ சிவபெருமானையோ மகாவிஷ்ணுவையோ உங்களுடைய குலதெய்வங்களையோ வழிபட்டு தியானித்து மனதில் நிறுத்தி உங்களுடைய எண்ணங்களை அவர்களிடம் சொல்லி அவர்களுடைய அவர்களின் அருளை பெற்று அற்புதமான ஆடவர்களையும் அற்புதமான பெண்டிரையும் கரம்பிடித்து வாழ்வில் மேன்மேலும் உயர செல்வமும் பாக்கியமும் கிட்டுவதற்காக அந்த இறைவனிடம் நான் மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். அதனால் நீங்கள் இந்த பங்குனி உத்திரத்தின் மகத்துவத்தை இதுவரை தெரியாவிட்ட தெரியாவிடின் இன்றிலிருந்து தெரிந்து கொள்ள முயலுங்கள். உங்களுக்கு அறிவுக்கு இது எட்டினாலோ புரிந்தாலோ மட்டும் இதை சொல் ஃபாலோ பண்ணுங்கள். ஏனென்றால் இது திணித்தல் என்பது ஆகாது, ஒவ்வொருவரின் நம்பிக்கை. ஆனால் நாம் தொலைவிலிருந்து பார்க்கும்போது எதுவும் புரியாது. அருகிலிருந்து ஆராய்ந்து கடவுளிடம் ஒன்றிணைந்து நாம் சென்றால், கடவுள் என்பது இங்கு சொல்வது என்னவென்றால் அறிவியலும் இந்த ஆன்மீகமும் ஒரே நேர்கோட்டில் இயங்குகின்றன. அதை புரிந்து கொண்டு அற்புதமான இந்த பங்குனி உத்திர நாளில் உங்களுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேற அந்த மூன்று கிரகங்களை மெயினாக நேற்றைய நாள் அற்புதமான குரு பகவானின் நாள், குரு பகவானின் நாள், இன்றைய சுக்கிரனின் நாள், நாளை சனீஸ்வரனின் நாள். நேற்று பிரதோஷம், இன்று பங்குனி உத்திரம், நாளை பௌர்ணமி. மூன்று தினங்களும் அடுத்தடுத்து வந்து நம்மளுடைய திருமணத்திற்கு குருவின் துணை தேவை, திருமணத்திற்கு லைஃப் பார்ட்னர் தேவை என்பதை சுக்கிரனும், திருமணம் முடிந்த பின்பு நாம் செய்யும் கர்ம வினைகளுக்கேற்ப அதனுடைய அம்சங்களை தரவிருக்க காத்திருக்கும் சனி பகவானும் அடுத்தடுத்து வருவதால் இந்த அற்புதமான மூன்று நாட்கள் மிக ஏகாந்த ஆன்மீகமும் அறிவியலும் நம் உடல் ஃபுல்லாக உடல் உள்ளாக இருந்து இயக்குகின்ற நாள். அதனால் மீண்டும் ஒரு முறை புறத்தே பாராதே அகத்துள்ளே போர். அகத்தில்தான் அனைத்தும் இருக்கிறது. அகத்தில்தான் எல்லாமே, கடவுள் மட்டுமல்லாமல் எல்லா அனுகிரகங்களும் உங்களை ஆளுகின்றன என்பதை சொல்லி இந்த பதிவி இந்த பதிவை உங்களுக்கு இந்த அற்புதமான பங்குனி உத்திர நாளில் பதிவிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.